கேரளாவில் உள்ள கொச்சியில் ஸ்ரீ பாலாஜி என்னும் டீ கடை வைத்திருக்கின்றார் 69 வயதான விஜயன். தானும் தன் மனைவி மோகனாவும் 56 ஆண்டுகளாக டீ கடை வைத்து நடத்தி வருகின்றார்கள். இவர்களின் கனவு உலகில் உள்ள எல்லா நாடுகளையும் சுற்றி பார்க்க வேண்டும் என்பது. ஒரு நாளைக்கு 300 ரூபாய் என்று சேமித்து பிறகு மேற்கொண்டு வங்கியில் கடன் வாங்கி வெளிநாட்டுக்கு சென்று வந்ததும் 3 ஆண்டில் கடனை அடைத்துவிட்டு மீண்டும் வெளிநாட்டுக்கு செல்வார்கள். இதுவரை Singapore, Argentina, Peru, Switzerland, Brazil, Dubai போன்று 23 நாடுகளுக்கு சென்று வந்துள்ளனர். அவர்களுக்கு பிடித்த நாடு சுவிட்சர்லாந்து. விஜயன் நன்றாக ஆங்கிலம் பேசுவார். வெளிநாடுகளில் எடுத்த புகைப்படங்கள், அந்த நாட்டு ரூபாய் நோட்டுகளை காட்சிக்காக வைத்துள்ளார். இவர்களை பற்றி எண்ணும் பொழுது இன்னும் தமிழ்நாட்டையே சுற்றி பார்க்காதது நினைவுக்கு வருகின்றது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.